இன்னைக்கு நம்ம நிலாவை பார்த்து சேரன் அண்ணா அம்மான்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சோழன் கோவப்படுறாரு. இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பல்லவனோட சோகத்தை குறைக்கிறதுக்காக நம்ம பாண்டி ஒரு சீப்பை கையில் வச்சுக்கிட்டு பாட்டு பாடுவான் இப்போ சோழன் அப்படின்னு சொல்ல, நான்லாம் சூப்பர் சிங்கர்லேயே பாட வேண்டியது அப்படின்னு பெருமையாக அந்த சீப்பை கையில் வச்சுக்கிட்டு மைக்கு மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்பவும் காதலோட நம்ம நிலாவை நினச்சிக்கிட்டு என் காதல் சொல்ல தேவையில்லை அப்படின்னு அந்த பாட்டை பாடி முடிக்க பின்னாடி இருந்து பேக்ரவுண்டில் நம்ம நிலாவும் அந்த பாட்டை பாடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டி நம்ம நிலாவை பாட சொல்ல நிலா அதெல்லாம் மாட்டேன் அப்படின்றாங்க. ஆனால் பல்லவன் பாடுங்க அண்ணி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நிலா கண்கள் இரண்டால் அப்படின்னு அவங்க பாட ஆரம்பிக்க நம்ம சோழனுக்கு ஒரே சந்தோஷம். என்னதான் நினச்சி பாடுறா அப்படின்னு பாண்டியை கட்டி பிடிச்சிக்கிட்டு நம்ம நிலாவை பார்த்து சந்தோஷமாக அந்த பாட்டுக்கு பேக்ரவுண்டில் நல்லாவே சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ இவர் பாடி முடித்தோடனே நம்ம சேரன் அண்ணாவை பாட சொல்ல நம்ம சேரன் அண்ணா ஐயோ எனக்கு கிச்சனில் வேலை இருக்கா அப்படின்னு ஓட, இப்போ பல்லவன் நீங்கள் பாடுங்கண்ணா அப்படின்னு சொல்ல, பாண்டி நீங்கள் கத்துனா கூட பரவாயில்ல ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்ல, நம்ம சேரன் அண்ணா அண்ணன் தம்பி பாசத்தோட நம்மை போல நெஞ்சம் கொண்ட அப்படின்னு அவர் பாடுறாரு. இப்போ எல்லாரும் பாடி முடிச்சிட்டாங்க. பாண்டியம்மா நீ தான் பாடணும், என்ன தப்பிக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சி இழுக்க, பாண்டிமா நீ பாடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா சொல்ல, இப்போ பாண்டி சன்னா மாதிரி ஊத்தாரே அப்படின்னு அவர் பாட எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கும்மாளம் போட, இதுதான் சமயம் அப்படின்னு நம்ம சோழன் நிலாவோட சேர்ந்து ஜோடியாக டான்ஸ் ஆட, நம்ம நிலாவும் சேர்ந்து நம்ம சோழனுக்கு ஈடு கொடுக்குற விதமாக டான்ஸ் ஆட, இப்போ பாண்டி அவரை பிடிச்சி இழுத்துட்டு போக தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் இழுத்துட்டு போகிறாங்களே அப்படின்னு சோழன் தனியாக கலண்டுட்டு வந்து நம்ம நிலாவோட சேர்ந்து டான்ஸ் ஆட ஒரே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அஞ்சு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. சோழன் பார்த்திங்கன்னா திருட்டு சீட்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நிலா கண்டுபிடிக்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கும்மாளம் போட்டு அந்த பல்லவனோட சந்தோஷம் எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்போ தான் நிம்மதியாக தூங்குறாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் சேரில் கீழே அப்படின்னு தூங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலா சோஃபாலே படுத்து தூங்க, இப்போ இடையில எந்திரிக்கிற நம்ம சோழன் நம்ம நிலாவுக்காக ஃபேன் எடுத்துகிட்டு வந்து ஃபேனை ஆன் பண்ணி விட்டு பெட்ஷீட் தலைவாணி எல்லாத்தையும் செட் பண்ணி விட்டு அழகு அப்படின்னு திருஷ்டி கழிக்கிறாரு. பக்கத்துலேயே படுத்துக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே இவரும் தூங்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா குளிச்சுட்டு துணியை காய போட வர இப்போ பல்லவன் சாரி அண்ணி அப்படின்னு சொல்ல, நீ என்கிட்ட பேசாமல் போனில நானும் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை அண்ணி தெரியாமல் பண்ணிட்டேன், அம்மா போன சோகத்தில் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, உன் சாரியை நான் ஏற்றுக்கணும்னா ஒரு வாரம் நீ என்கிட்ட பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி நம்ம நிலா அதெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்ல பல்லவன் அங்கே சைடில் போய் நின்று அழுகுறாரு. இப்போ நம்ம நிலா ஏன்டா அழுவுற, இதெல்லாம் சகஜண்டா, சந்தோஷமாகவே இருந்தால் அது ட்ராமா மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்படுறதும் சந்தோஷமாக இருக்கிறதும் தான் குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கும். நீ கவலைப்படாதடா அப்படின்னு நம்ம பல்லவா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க இப்போ சேரன் அண்ணா பார்த்துடுறாரு. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, சோழன் பாண்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இப்போ மறுபடியும் எல்லாருக்கும் காட்டினதோட இல்லாமல் மறுபடியும் உள்ளே போய் கண் கலங்கி நிற்கிறாரு. பல்லவனை நம்ம நிலா எப்படி பார்த்துக்குது பார்த்துறியா, நிலாவை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்கடா அவங்க அம்மா அப்பா. நம்ம எல்லாருமேலேயும் ரொம்ப பாசமாக இருக்கிறத நினச்சா போன ஜென்மத்தில் நம்ம நிலா நம்ம எல்லாருக்குமே அம்மாவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கண் கலங்கி போறாரு. சேரன் அண்ணா சொன்னதெல்லாம் சந்தோஷமா கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம சோழனுக்கு இப்போ கோவம் வந்துடுது. என்னென்ன சொன்னா அப்படின்னு திரும்ப கேட்க நம்ம நிலா போன ஜென்மத்தில் நம்ம எல்லாருக்கும் அம்மாவா இருக்கோம் அப்படின்னு மறுபடியும் அழுத்தி சொல்ல, என்னென்ன இப்படி சொல்ற, ஏற்கனவே தங்கச்சி தங்கச்சின்னு பாசமலரை உருகிட்டு இருந்த இப்போ அம்மானு வேற சொல்ற, இப்படியே நீ சொல்லி அவன் முன்னாடி சொல்லிட்ட அவ்வளோதான், நான் இங்கே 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 இங்கேன்னு பைத்தியம் பிடிச்சி சுத்த வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம சேரன் நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்க பாண்டி தான் நீ சும்மா இருன்னு, ஏற்கனவே அவன் கோவப்படுறான், அவன் சொன்ன மாதிரியே நடந்துற போது நீ அம்மா அண்ணி முன்னாடி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதா அப்படின்னு பாண்டி சப்போர்ட்டுக்கு வராரு. கரெக்டாக அந்த நேரத்தில் நம்ம நிலா பல்லவனோட உள்ள வர, என்ன எல்லாரும் ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சேரன் சொல்ல போக இப்போ நம்ம சோழன் காலை ஞன்னு மிதிச்சிடுறாரு. இப்போ நம்ம சோழனுக்கு பதிலாக பாண்டி தான் சொல்கிறாரு. இப்போ சேரன் அண்ணாக்கு பதிலாக இன்னைக்கு சோழன் தான் சமைக்க போகிறான் அப்படின்னு சொல்ல நம்ம நிலா கூட அப்படியா அப்படின்னு கேட்க, இல்லைங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம் அப்படின்னு சோழன் ரொம்ப கோவமாக சொல்ல, இப்போ நம்ம நிலா ஆமாம் அண்ணனு சமைச்சு ரொம்ப நாள் விட்டுட்டோம், நம்மளும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ நாள் இருக்கும் நம்ம சமைச்சு அப்படின்னு கேட்க, இப்போதான் அண்ணனுக்கு கால் சுலுக்கிடுச்சுன்னு எல்லாரும் சேர்ந்து சமைச்சோம் அப்படின்னு சொல்ல, ரெண்டு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னு சோழன் சொல்ல, ரெண்டு வாரம் ஆயிடுச்சா பரவாயில்ல இப்போ நம்ம தான் சமைக்கிறோம் அப்படின்னு பல்லவனை கூட்டிகிட்டு நம்ம நிலா உள்ளே போக, என்னை கோத்து விட்டுட்டீலா அப்படின்னு பாண்டிக்கிட்ட நம்ம சோழன் சண்டைக்கு போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா போய் காய்கறி வாங்கிட்டு வர வழியை பாரு அப்படின்னு சொல்லி பைய தூக்கி நம்ம சோழன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு போக அன்னைக்கு நாள் சூப்பராக விடியுது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிலா வேலைக்கு கிளம்பி போக இப்போ ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளேருந்து இந்த பல்லவனோட அம்மா கோமலி வராங்க. பார்த்த உடனே நம்ம நிலா நில்லுங்க நில்லுங்கங்க, இவங்க வேகமாக தப்பிச்சு போகிறாங்க. நம்ம நிலா பின்னாடியே வந்துட்டு நில்லுங்கன்னு சொல்கிறல்ல, பெத்த புள்ள வீட்லேயே திருட வந்திருக்கீங்களே, நீங்கள் உண்மையிலேயே புள்ள வீட்டுக்கு தான் வந்தீங்களா இல்லை திருடருக்கு வந்தீங்களா அப்படின்னு கேட்க சும்மா இருமா, கையும் களவுமா பிடிச்சதுக்கப்புறம் என்ன அங்கே இருக்க சொல்றியா அப்படின்னு கேட்க, பல்லவன் உங்களை பார்த்து எவ்வளோ சந்தோஷமா இருந்தான் தெரியுமா, பிள்ளையோட இருக்காம நீங்கள் பாட்டு கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்னு கேட்க, பிள்ளையோட இருக்கிறது சந்தோஷம்தான், ஆனால் நான் அவனை கூட இருந்தால் என் வீட்டுக்காரரை யார் பார்க்கறது, என் கூட வந்தது யாருன்னு கேட்டியா, அவர் தான் என் புருஷன். எனக்கு இருக்கிற நிலைமையில நான் என் பிள்ளையோட இருந்துட்டேன்னா என் புருஷனை யார் பார்க்கறது, எங்கள் கடன்காரனுங்க என் புருஷனை அடிச்சே கொன்னுருவாங்க, பணத்தை எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்த்தா நீ பிடிச்சிட்ட, இதுக்கு மேலேயே நான் எப்படி அங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்க, உண்மையிலேயே பல்லவன் நீங்கள் பெத்த பிள்ளை தானா அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. நீ என்னம்மா திரும்ப திரும்ப இதையே கேட்டுக்கிட்டு இருக்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய நிறைய கேள்வி இருக்குது. பல்லவனோட அப்பா ஏன் உங்கள் மேலே கோவமாக இருக்காரு, ஏன் பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பல்லவனோட அம்மா பின்ன என் பையனை அவர் வீட்டில் விட்டுட்டு வந்தால் கோவப்படாமல் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்க, ஏன் அவருக்கும் பிள்ளை தானா அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் போய் நீ அவர்கிட்டயே கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு விட்டா போதுன்னு கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம நிலா நடேசன் அப்பா வெளியே போயிருக்க நேரமாக பார்த்து அவர் கூட போயிட்டு, பல்லவன் உங்கள் பையன் இல்லை தானா அப்படின்னு நம்ம நடேசன் அப்பாட்ட கேட்குறாங்க. எல்லா பசங்களும் என் பசங்க தான் அப்படின்னு நம்ம நடேசன் அப்பா எதுவுமே சொல்லாத மாதிரி அங்கேருந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. பல்லவன் உங்களுக்கு பிறந்த பயாலஜிக்கல் பிள்ளை இல்லை தானா அப்படின்னு கேட்க, நம்ம நடேசன் அப்பா எல்லா உண்மையையும் நம்ம நிலா கிட்ட சொல்லுவாங்களாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.